Mullai Tamilkoodamத்தின் சார்பாக நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பரபரப்பான அரசியல் செய்திகளுக்கு மத்தியில் ஒரு திரை விமர்சனம், தமிழ் திரைப்படம் தொடர்பான ஒரு செய்தி, விமர்சனம் என்பதை விட ஒரு செய்தி, நாட்டுக்கு தேவையான செய்தி, அதை குறிப்பாக நம் தென் மாவட்டங்களுக்கு தேவையான செய்தி என்ற அளவில் இந்த காணொலியை பதிவிடுகிறேன். தற்பொழுது இந்த தீபாவளி திருநாளிற்கு மாரி செல்வராஜ் அவர்கள் இயக்கிய விக்ரம் அவர்களின், நடிகர் விக்ரம் அவர்களின் மகன் துருவ் விக்ரம் நடித்த பைசன் காளமாடன் என்ற திரைப்படம் திரைக்கு வந்திருக்கிறது. இந்த படத்தை மாரி செல்வராஜ் அவர்கள் இயக்கியிருக்கிறார்கள். துருவ் விக்ரம் நடித்திருக்கிறார். அவருக்கு கிட்டான் என்ற கதாபாத்திரத்தில் துருவ் விக்ரம் நடித்திருக்கிறார். அவருடைய தந்தையாக பசுபதி வேலுச்சாமி என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். இந்த கிட்டானுக்கு அக்காவாக ராஜி என்ற கதாபாத்திரத்தில் ரஜிஷா விஜயன், கேரள நடிகை ரஜிஷா விஜயன் அவர்கள் நடித்திருக்கிறார்கள். இந்த கிட்டானுக்கு ஒரு காதல், ஒரு இளையோ ஒரு மெல்லிய காதலை கதையை இதில் சொல்லியிருக்கிறார்கள். இந்த காதலில் ராணி என்ற கதாபாத்திரம், அதில் வந்து அனுபமா பரமேஸ்வரன் என்ற கேரள நடிகை நடித்திருக்கிறார். ஒரு கபடி வீரனாக கிட்டான் வாழ்ந்திருக்கிறார். எப்படி ஒரு கிராமத்தில் பிறந்த ஒருவன் கபடி மீதுள்ள ஆர்வத்தால் கபடி வீரனாக வாழ்ந்து உருமாறி இந்த கிராமத்தில் இருந்து இந்திய அணிக்கு விளையாடும் அளவிற்கு செல்லக்கூடிய ஒரு கதையை, அதற்கு இடையில் அந்த கிராமத்தில் நடைபெறும் உண்மையாக இன்றைய சூழ்நிலையில் நம்முடைய தென் மாவட்டங்களில், அதாவது திருநெல்வேலி, தூத்துக்குடி, இது போன்ற, குறிப்பாக உடன்குடி, திருச்செந்தூர், நம்ம இது ஸ்ரீவைகுண்டம், இந்த சுற்று வட்டாரங்கள், நாசரேத்து, திருச்செந்தூர், இந்த மாதிரி சுற்று வட்டாரங்களில் நடைபெறக்கூடிய உண்மையான முந்தி நடந்த கதையை ஒரு சில மாற்றங்களோடு படமாக்கியிருக்கிறார்கள். இதில் வந்து இந்த கதைக்கு, இந்த கபடி வீரனின் கதை வருகிற பொழுது அந்த ஊரில் இந்த கபடி வீரன் எழுச்சிக்கு தடையாக இருக்கக்கூடிய, அந்த கபடி வீரன் உருவாவதற்கு தடையாக இருக்கக்கூடிய ஜாதிய மோதல்களையும் காட்டியிருக்கிறார்கள். இந்த ஜாதிய தலைவர்களாக மலையாள இயக்குனர் நடிகர் லால் அவர்கள் கந்தசாமி என்ற வேடத்தில் நடித்திருக்கிறார். ஏற்கனவே நம்முடைய தென் மாவட்டங்களில் வலம் வரும் ஒரு முக்கிய ஜாதியின் தலைவராக அவர் உருவகப்படுத்தப்படுகிறார். அடுத்ததாக இயக்குனர் அமீர் அவர்கள் ஒரு இன்னொரு ஜாதியின் தலைவராக அவரை காட்டியிருக்கிறார்கள். பாண்டியராசா என்ற கதாபாத்திரத்தில். கிட்டத்தட்ட இந்த பாண்டியராசா கதாபாத்திரத்தை நீங்கள் அமீரின் உருவ அமைப்பு நம்முடைய தென் மாவட்டத்தில் வாழ்ந்து இந்த ஜாதிய மோதல்களாகவே வீழ்ந்து மடிந்த ஒரு இன்னொரு சாதிய தலைவர் போன்ற ஒரு தோற்றமும் அவருக்கு இருக்கும், நீங்கள் பார்த்தாலே தெரியும். அது போக இந்த காதல் கதையில் வந்து இடையிடையே ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் கொண்டு வந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு மொத்தத்திலே ஒரு 10 கதாபாத்திரம், அதுலேயே அந்த கதை, அப்புறம் கிராமம், அந்த வயல்வெளி, காடு, கழனி, இயற்கை சூழல், அந்த இயற்கையாக அந்த கிராமத்தில் அந்த சுற்று வட்டாரத்தில் எப்படி இருக்குமோ அது அப்படியாக அதே அந்த வீடுகள், அந்த அவர்கள் வயல்வெளிகள், அவர்களுடைய கோயில், அந்த காட்சியில் வரக்கூடிய கோயில்கள் எல்லாமே இயற்கையான, அது அந்த கிராமத்தில் என்ன எந்த விதமான அதாவது மேல் பூச்சி வர்ண பூச்சிலாம் இல்லாம இயற்கையாக அந்த காட்சிகளை வடிவமைத்து இருக்கிறார்கள். இது வந்து பிரபல கபடி வீரர் மணத்தி கணேசன் என்று முன்னால் ஒரு வீரர் இருந்தார். அவருடைய வாழ்க்கையை தழுவி எடுக்கப்பட்ட படம் என்று சொல்கிறார்கள். இதுல வந்து நம்ம இந்த கிட்டானு, வேலுச்சாமி, ராஜி, ராணி, அது போக இந்த முக்கியமாக சந்தன்ராஜ் என்ற ஒரு கதாபாத்திரம், அது அவர் தான் விளையாட்டு ஆசிரியராக வருகிறார். அவர்தான் அந்த துருவ் விக்ரம் அவர்களுடைய உள்ளத்தில் ஒளிந்திருக்கும் அந்த கபடி, அந்த உணர்ச்சிகளை, கபடி ஆசையை, கபடி திறமையை ஊருக்கு வெளிக்காட்டச் செய்து அவனை பெரிய அளவில் உயர்த்தும் ஒரு கேரக்டராக, ஒரு கதாபாத்திரமாக அவர் வாழ்ந்திருக்கிறார். அது போக அழகம் பெருமாள் காண்டிமன் என்ற கதாபாத்திரத்தில் வருகிறார். அது போக நம்ம இந்த இது போக 2-3 கதாபாத்திரங்கள், அது நம்ம அந்த உறவினர், அதாவது இந்த ராணியோடைய அண்ணனாக ஒருவர் வருகிறார். அவருடைய பெயர் நினைவில் இல்லை. அவரும் சிறப்பாக நடித்திருக்கிறார். அதாவது விக்ரம், துருவ் விக்ரம் அவர்களுடைய காதலியாக வரும் ராணியின் அண்ணனாக வரும் நபரும் சிறப்பாக நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த கிராமத்தில் ஒவ்வொருவருடைய முகமும் அந்த கிராம சாயல் சார்ந்த முகத்தை கொண்டு வந்து அப்படியே அச்சசலான பாரதி ராஜாவுக்கு பின்பாக அச்சசலான கிராமத்தை, கிராமத்து கதையை மிக சிறப்பாக நேர்த்தியாக மாரி செல்வராஜ் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இந்த ஒளிப்பதிவு வந்து எழிலரசு என்பவர் மிக சிறப்பான ஒளிப்பதிவு. இந்த ஒளிப்பதிவை வந்து இப்போ கண்டிப்பாக பாராட்ட வேண்டாம். அந்த அளவு காட்சியின் ஒவ்வொரு ஃப்ரேமிலும் அந்த அவருடைய ஒளிப்பதிவின் திறமை தெரிகிறது. இசை வந்து நிவாஸ் கே பிரபாகர் பிரசன்னா, நிவாஸ் கே பிரசன்னா என்பவர் சிறப்பாக இசையமைத்திருக்கிறார். ஒவ்வொரு பாடல்களும், அதாவது கதாநாயகனுக்கும் கதாநாயகிக்கும் டூயட் சாங் என்று காதல் பாடல்கள்லாம் வைத்து விடாமல் பின்புலத்தில் நிறைய பாடல்களை வரவழைக்க செய்து சிறப்பாக படமாக்கி இருக்கிறார்கள். அந்த பாடல்கள் ஒவ்வொன்றும் இசையும் நேர்த்தியாக மிகவும் மிகவும் அருமையாக படமாக்கப்பட்டிருக்கிறது.
இந்த கதை இத்தனை கேரக்டர்கள் உள்ள கதையை சிறப்பாக மாரி செல்வராஜ் அவர்கள் தந்திருக்கிறார்கள். கண்டிப்பாக ஒவ்வொருவரும் இந்த படத்தை சென்று காண வேண்டும். ஏனென்றால் தென் மாவட்டங்களில் இப்பொழுது நடக்கும் விஷயங்கள், ஜாதிய மோதல்கள், தான் எதற்காக இந்த எதிர்ப்பை காட்டுகிறோம், இந்த மோதலை நிகழ்த்துகிறோம் என்று தெரியாமலே சண்டையிட்டுக் கொண்டிருக்கும் ஜாதிய தலைவர்களின் உணர்வுகளை தெளிவாக படம் பிடித்திருக்கிறார். அவர்கள் மூலமாகவே, அவர்கள் பேசும் வசனம் மூலமாகவே அந்த கருத்தை மாரி செல்வராஜ் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் பாண்டியராசாவாக வரும் நம்முடைய அமீர் அவர்கள் சொல்லும் பொழுது, எதற்கு சண்டையிடுகிறோம் என்று தெரியாமலே சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறோம், வெற்றியடைய சண்டையிடவில்லை, வாழ்வதற்காக சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறோம் என்ற அளவில் தான் நிறைய வசனங்களை எழுதியிருப்பதன் மூலம், அதாவது தீர்மானம் செய்யாமல் ஏதோ ஒரு காரணங்களாக, அவசர காரணங்களாக, அதாவது திடீரென ஏற்பட்ட கோப தாப உணர்ச்சிகளால் அவர்கள் ரவுடிகளாக்கப்பட்டவர்கள். ஒரு சமுதாய ரவுடிகளாக்கப்பட்டு அந்த இனத்தின் காவலனாக பார்க்கப்பட்டு, அந்த இனத்தின் அந்த ஜாதியின் தலைவனாகவும் பார்க்கப்பட்டு வாழ்கிற ஒரு சூழலை காட்டுகிறார்கள். அந்த பேருந்தில் செல்லும் பொழுது அந்த ஒரு ஆடு எடுத்து செல்வார்கள். அந்த ஆடு பேருந்தில் போய் கொண்டிருக்கும் பொழுது, அதாவது அந்த ஆட்டை ஒரு கோயிலுக்கு படையல் வைப்பதற்காக கொண்டு செல்வார்கள். அந்த ஆடு எடுத்து செல்லும் வழியிலேயே அந்த பேருந்தில் வைத்து அந்த ஆடு சிறுநீர் கழித்து விடும். அது ஒருவருடைய காலில் பட்டு அது அந்த ஒரு சிறிய விஷயம் எவ்வளவு பெரிய மோதலாக, ஜாதிய மோதலாக அங்கே உருவெடுத்து, அந்த ஜாதிய மோதலே அந்த அந்த பசுபதிக்கும், அதாவது வேலுச்சாமியாக வாழ்ந்த அந்த கதாபாத்திரத்திற்கும் அவருடைய பையன் துரு கிட்டானுக்கும் எந்த அளவுக்கு கடைசி வரை இந்த நிகழ்ச்சி இடைஞ்சலாக வருகிறது என்பதை இயக்குனர் தெளிவாக காட்டியிருக்கிறார். இது போன்று ஆத்திரத்தில் செய்யும் செயல்கள் தான் மிகப்பெரிய பழி பாதகத்தில் வந்து விட்டு விடுகிறது என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார். இந்த கதையில் கிட்டானுக்கு அக்காவாக வரும் ரஜிஷா விஜயனுடைய கதாபாத்திரம் மிக சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. உணர்ச்சிகளை ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு காட்சியிலும் அவர் தெளிவாக மிகவும் அழகாக அவர் வந்து வெளிக்காட்டியிருக்கிறார். சிறந்த நடிகை. அதுபோல ஒருதலை பட்சமாக கிட்டானை காதலித்துக் கொண்டிருக்கும், ஆனால் கிட்டானும் காதலிப்பார் மனதுக்குள்ளே, ஆனால் தன்னுடைய கபடியினுடைய அந்த அந்த விளையாட்டு மேலுள்ள ஆசை, ஆர்வம், வெறி உயர உயர செல்ல வேண்டும் என்ற அவருடைய ஆசை இந்த காதலை ஒதுக்கி வைத்துவிட்டு மேலே சென்று கொண்டிருக்கும். ஒவ்வொரு காட்சியிலும் அவர் தோற்கும் போதெல்லாம் ஓட்டம் பிடிப்பார். அதாவது வேலியை அறுத்து எறிந்து கொண்டு ஓட வேண்டும் என்ற ஒரு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். இந்த தென் மாவட்டத்தில் வாழும் இளைஞர்கள், இதுதான் நம் கிராமம், இதுதான் நம் வாழ்க்கை, இதுதான் நம்முடைய, இவர்கள் தான் நமக்கு எதிரிகள், இவர்களோடு நாம் மோதிக்கொண்டே கடைசி வரைக்கும் இந்த வாழ்க்கையை தான் வாழ வேண்டும் என்ற மனநிலையில் இருந்து மாறி அந்த வேலியை அறுத்து கொண்டு அவர்கள் வெளியே வர வேண்டும் என்று மாரி செல்வராஜ் தன் வாழ்க்கையில் கண்ட காட்சிகளை காட்சிப்படுத்தி அவர்கள் வாழ்ந்த இடத்தில் உள்ள அந்த நிகழ்வுகளை அவர் திரைப்பட இயக்குனரான பின் மறக்காமல் அதை காட்சிப்படுத்தி இந்த உலகிற்கு, இந்த ஊருக்கும் வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளார்கள். இந்த கிராமத்து இளைஞர்கள் தங்கள் திறமைகளை மேன்மேலும் வளர்த்து கொள்ளாமல் அந்த கிராமத்திலேயே முடங்கி கிடக்கும் சூழ்நிலையை மாற்றி அவர்கள் அந்த வேலிகளை அறுத்து கொண்டு வெளியே வர வேண்டும். அவர்கள் உயர உயர பறக்க வேண்டும், வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும். இந்த ஜாதிய மோதல்களால் அவருடைய வெற்றி பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்ற தன்னுடைய ஆதங்கத்தை அவர் தெளிவாக ஒவ்வொரு காட்சியிலும் காட்டியிருக்கிறார். அந்த இவர் அனுபமா பரமேஸ்வரன் என்ற அந்த கதாநாயகியாக வரும் பெண்ணை எந்த விதமான ஒரு அதாவது காதல் பாடல்களோ, டூயட் சாங் என்று சொல்லக்கூடிய காதல் பாடல்கள், காதல் காட்சிகளை வைக்காமல் மென்மையாக அவருடைய உணர்வை, அவர் மனதில் பதிந்த எண்ணங்களை, சிறுவயதிலிருந்து அவருக்கு தோன்றிய எண்ணங்களை மிகவும் ஆழமாக ரசிக்கத்தக்க அளவில் அழகாக படமாக்கி இருக்கிறார். அந்த நடிகையும் ராணி என்ற கதாபாத்திரத்தில் வாழ்ந்து மிக சிறப்பாக நடித்திருக்கிறார். காண்டிபன் என்ற கதாபாத்திரத்தில் அழகம் பெருமா நடித்திருக்கிறார். இது போக இந்த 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 கபடி வீரனை உருவாக்கும் விளையாட்டு ஆசிரியராக வரும் சந்தன்ராஜ் என்ற ஒரு கதாபாத்திரத்தில் அருவி மதன் அழகாக நடித்திருக்கிறார். அவர் ஒவ்வொரு தடவையும் சனாதனம், அவர் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் சனாதனத்துக்கு எதிராக, தீண்டாமைக்கு எதிராக, ஜாதிய மோதலுக்கு எதிராக, அதாவது இலகுவாக அவர் பேசுகிற ஒவ்வொரு வசனமும் நமக்கு ஒரு அழுத்தமான அர்த்தத்தை கொடுக்கும் அளவில் அந்த விளையாட்டு ஆசிரியரின் கேரக்டர் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அது போக அந்த ராணியின் அண்ணனாக ஒருவருடைய கேரக்டர் மிகவும் சிறப்பான ஒரு கதாபாத்திரம். ஒளிப்பதிவு எழில் அரசு என்பவர் பண்ணியிருக்கிறார். மிகவும் நல்ல ஒளிப்பதிவு. இசை பிரசன்னா அருமையாக, நிவாஸ் பிரசன்னா மிகவும் அருமையாக இருக்கிறது. ஒவ்வொரு காட்சியிலும் இந்த ஒளிப்பதிவு, இந்த இசையும் பார்த்து கொண்டே ரசித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று தோன்றுகிற அளவிற்கு அழகான இசையும் ஒளிப்பதிவும் இருக்கிறது. இந்த படத்தில் தலித்திய பாடகர் வேடன் அவர்கள் மிக அருமையான ஒரு பாடலை சிறப்பாக பாடியிருக்கிறார். அந்த பாடலை கேட்கும் பொழுது இளைஞர்கள் மனதெங்கும் ஒரு எழுச்சி வெள்ளம் ஏற்படுவதை நாம் திரையரங்கில் நாம் கண்கூடாக காண முடிகிறது. இந்த திரைப்படம் பொதுவாக நாம் அரசியல் செய்திகளை சொன்னாலும் இது போன்ற திரைப்படங்கள் சமுதாயத்திற்கு நல்ல கருத்தை வலியுறுத்துகிறது. ஜாதிய மோதல்களை தடுக்கும் வகையில், ஜாதிய மோதலுக்கு அப்பாற்பட்டு இருந்தால்தான் வாழ்க்கையில் உயர முடியும் என்ற கருத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் இந்த இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் தன்னுடைய பழைய படங்கள், அவருடைய பழைய படங்கள் நம்ம பரியேறும் பெருமாள், மாமன்னன், கர்ணன், வாழை என்ற படங்களில் எல்லாம் ஒவ்வொரு படத்திலும் ஒவ்வொரு விதமாக முத்திரையை பதித்து அவரின் முந்திய படங்களுக்கு மிஞ்சும் வகையில் சிறப்பான ஒரு அருமையான ஒரு கதையை, ஒரு இயக்கத்தை, ஒரு தெளிவான ஒரு தொலைநோக்கு சிந்தனையை இந்த படத்தில் காளமாடன் பைசன் என்ற இந்த படத்தில் தந்திருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்கள். அவர் உயர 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 வேண்டும். இயக்குனராக மட்டுமல்ல, பல்வேறு விஷயங்கள் அவர் சிறப்பாக அவருடைய பரிணாமம் ஜொலிக்க வேண்டும், விருதுகள் கிடைக்க வேண்டும் இந்த படத்திற்கு என்ற ஆசை, நமக்குள்ள ஆசையை வெளிப்படுத்துகிறோம். ஒவ்வொருவரும் இந்த படத்தை பார்க்க வேண்டும். பைசன் காளை மாடன் தடைகளை கடந்து வெற்றி பெற்ற ஒரு வீரனின் அருமையான கதை. பாருங்கள், கண்டுகளியுங்கள் நேயர்களே. நன்றி, வணக்கம்.